ஹாய் ஹால் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நார்மல் டெலிவரி எப்படி ஆச்சு, என்னோடய ஃபேமிலி பிளானிங் நான் எப்படி பண்ணேன், ஸோ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ உங்களோட சப்போர்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஒரு சில பேர் வந்து நார்மல் டெலிவரி ஆகும்போது ஸ்டிச்சஸ் பெயின் இருக்கும்லக்கா, ஸோ அது எப்படி இருக்கும், ஸோ அதை பற்றிலாம் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ முன்னாடி அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன், டைம் இருந்தால் நீங்கள் வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. நார்மல் டெலிவரி ஆகும்போது வெஜினல் பார்ட்டில் கட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு 5-6 ஸ்டிச்சஸ் வந்து போடுவாங்க. ஸோ அந்த ஸ்டிச்சஸோட பெயின் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 வீக் வரைக்குமே இருக்குங்க. ஸோ எழுந்து உட்கார முடியாது, ஸோ சப்பாங்கல் போட்டு உட்கார முடியாது, மேலே உட்கார முடியாது, கொஞ்சம் நடக்க முடியாது. ஸோ 1 வீக் வரைக்குமே இந்த பெயின் வந்து இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேங்க. ஸோ அந்த ஸ்டிச்சஸ் பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். ஆக்சுவலாக ஒரு 10 டேஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் பிரிஞ்சிருங்க. எனக்கு வந்து டெலிவரி ஆகும்போது ஹாஸ்பிட்டலே வந்து எனக்கு இந்த சொல்யூஷன் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க. ஸோ நான் இது என்ன சொல்யூஷன் சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு பிக்சர் வந்து மேலே போடுறேன். ஸோ இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி யூஸ் பண்ணேன்னா அவங்க சொன்ன மெத்தடு தான். ஸோ இதை இந்த சொல்யூஷன் வந்து டாக்டர் எழுதி கொடுத்துருவாங்க. இதை நான் சிஸ்டர்கிட்ட எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக கேட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இது வந்து 10 டேஸாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. எனக்கு வந்து பெயின் வந்து அந்தளவுக்கு தெரியல. ஏன்னா ஒரு மாதிரியான எரிச்சல், அப்புறம் வந்து ரொம்ப வந்து குத்துற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து அந்த புண்ணுலாம் ஆறுறதுக்காக தான் இந்த சொல்யூஷன் கொடுத்துருந்தாங்க. இந்த சொல்யூஷன் எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டப்பு மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பாதி அளவுக்கு வந்து வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தால் ஓகே. அதில் வந்து ஒரு 2 மூடி வந்து இந்த சொல்யூஷன் சேர்த்து கொஞ்சம் நேரம் ரிலீஃபாக அது மேலேயே நம்ம உட்காந்துடணும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து நீங்கள் டெய்லியுமே நீங்கள் குளிக்கும் போதெல்லாம் இதை நீங்கள் கண்டினியூஸாகவே பண்ணிக்கலாம். ஒரு 10 டேஸ் பண்ணாலே பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மாதிரியான எந்த ஒரு இதுவும் நம்மளால் டபுள் அந்த மாதிரிலாம் இருக்காது இல்லையா. ஸோ ஜெக் எடுத்துக்கோங்க. ஜெக்கில் வந்து ஃபுல்லாக தண்ணி, கொஞ்சம் ஹாட் வாட்டர் தான் வந்தது. ஸோ ஹாட் வாட்டரில் வந்து இந்த ஒரு மூடி சொல்யூஷன்ஸ் மட்டும் ஊற்றி வாஷ் பண்ணணும். ஸோ வாஷ் பண்ணிங்கன்னா இந்த பெயின் வந்து 1 வீக்லேயே வந்து ரிலீஃப் ஆகிடுச்சுங்க. ஸோ எனக்கு வந்து பர்டிகுலராக வந்து எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் இருந்ததுனால தான் நான் உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லேயே வந்து இந்த சொல்யூஷன் எழுதி கொடுத்துட்டாங்க. ஏன்னா டெலிவரி ஆனதுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பில் மாதிரி கொடுப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து எப்படின்னா நார்மல் டெலிவரிக்கு ஃபேமிலி பிளானிங்க்குலாம் எந்த ஒரு அமௌண்ட்டும் கிடையாது. பட் வந்து டேப்லெட்டுக்கு, ட்ரிப்ஸுக்கு, குளுக்கோஸ்க்கு இதுக்கு மட்டும் தாங்க நமக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த சொல்யூஷனும் எனக்கு எழுதி கொடுத்தாங்க. இந்த சொல்யூஷன் வந்து யூஸ் பண்ணதில் உண்மையாலே எனக்கு ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டே கிடச்சிதுங்க. ஆக்சுவலாக இது என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் பிக்சரோடையே நான் அங்கே போடுறேன். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். நார்மல் டெலிவரி ஆனவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. Thank you so மச்சுங்க.